அடியே, எதுக்குடி இவ்வளோ வேகமாக போகிற? விழுந்துட போகிற.
நீங்க தான் அவுட் பண்ணணும், வேகமா வாங்க.
அம்மு எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? உங்க தங்கச்சிலாம் நல்லாவே இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். எப்போ சென்னை கிளம்புறீங்க? நாளைக்கு மார்னிங் கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, உங்க தங்கச்சியை பார்க்காம போறீங்க. எனக்குமே அவளை பார்க்கணும், அவகிட்ட பேசணும்னு ஆசை தான். ஆனால் அதுவே அவளுக்கு ஆபத்தாக மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயமா இருக்கு. அதெல்லாம் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் எதா இருந்தாலும் பார்த்துக்கிறேன். நீங்க வரதா இருந்தா வாங்க. இல்லை கதிரு, என்னால் இப்போலாம் வர முடியாது. எனக்குன்னு ஒரு டைம் வரும்ல, நான் போகிறேன். நீங்களும் ஒவ்வொரு டைம் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் வரதான் மாட்டேங்கிறீங்க. நான் என்ன கதிரு வராமையா போயிட போறேன்? கண்டிப்பாக வருவேன். சரி, உங்களுக்கு என்னதான் நடந்துச்சுன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம்ல? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் பார்த்துக்கலாம். நீங்கள் என் தங்கச்சியை மட்டும் பார்த்துக்கோங்க, அதுவே போதும் எனக்கு. ம் சரி, ஓகே. உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும், அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில, ஆனால் கேட்குறேன், தப்பாக மட்டும் நினச்சிக்காதீங்க. கதிரு, ஒரு நிமிஷம். ம் சொல்லு பாரதி. என்ன தூங்கி எந்திரிச்சிட்டியானே?
இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ? யார்கிட்டையும் சொல்லாமல் காணும்னு எங்கெங்கெல்லாம் தேடுறது உன்னை?
என்ன தேடினீங்க? என்ன எதுக்காக நீங்கள் தேடினீங்க?
இல்லை, எல்லாரும் இருந்தாங்களா, நீ மட்டும் காணும். அதான் நீ எங்கே இருப்பேன்னு தேடுனேன், அவ்வளோதான். வேறெல்லாம் எதுவும் இல்லை.
என்ன தூக்கம் விட்டுதா இல்லை வேற யாராவது எழுப்பி விட்டாங்களா?
அதெல்லாம் நானாக தான் எந்திரிச்சேன். நான் அங்கேருந்து பார்த்துட்டு வரும்போது ஃபோன் பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தா எதுவுமே இல்லை கையில்.
ஆமாம், ஃபோன் தான் பேசிகிட்டு இருந்தேன்.
ம் சரி, ஓகே. பேசிட்டியா? பேசணுமா?
இல்லை இல்லை, இன்னும் பேசி முடிக்கல, பேசணும். ஏன் எது கேட்குற?
எல்லாரும் ஒன்றா இருக்காங்களா, நீ மட்டும் அங்கே இல்லை. அதான் வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். அதான் எங்கே இருக்கேன்னு அர்ஜுனை கேட்டேன், தெரிலன்னு சொன்னான். அஸ்வின் கிட்டேயும் கேட்டேன், அவனும் எதுவுமே சொல்லலை. அதான் இந்த சைட் பார்க்கலான்ட்டு வந்தேன், இங்கே இருந்தேன். சரி ஓகே, நீ ஃபோன் பேசிட்டு வா, நான் போகிறேன்.
அடியே, ஒரு ரெண்டு நிமிஷம் என்னை பார்க்காததுக்கே எப்படி ஓடி வர? ட்ராமாக்காரி, எத்தனை நாள் தான் இந்த ட்ராமா போடுறேன்னு நானும் பார்க்குறேன்.
மதியம் சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டனே. ஏன்?
இல்லை, நான் பார்க்கல, எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னு தூங்க போயிட்டேனா, அதான் கேட்டேன் சாப்பிட்டியா இல்லையான்னு.
அதெல்லாம் சாப்பிட்டேன்.
இப்போ ஏதாவது டீ காஃபி வேணுமா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ம் சரி ஓகே.
பாரதி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கு நீ ஆன்சர் பண்ணுவியா பண்ண மாட்டியான்னு எனக்கு தெரியல, ஆனால் கேட்கணும்னு தோணுது.
நீ என்ன கேட்கணும் என்கிட்ட நீ அப்படி?
இல்லை, இவ்வளோ நாளாக கோவமாக பேசிகிட்டு இருந்தேன், இன்றைக்கி என்னமோ திடீர்னு ரொம்ப அக்கறையாக அன்பாக பேசிகிட்டு இருக்கியா, அதான் கேட்டேன்.
நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கல, அப்போது நாங்கள் உங்களை நல்லா பார்த்துக்கணும்ல, அதுக்காக தான். இல்லைன்னா உங்ககிட்ட யார் பேசுவா? நான் பேசக்கூட மாட்டேனே.
இல்லை இல்லை, ஒரு சின்ன டவுட்டாக அதான் கிளியர் பண்ணிக்கலான்னு கேட்டேன்.
கிளியர் பண்ணிக்கலான்னு கேட்டியா?
ஆமாம் பாரதி, இப்போது ஒரு பொண்ணு என்ன ஒன் சைடாக லவ் பண்ணுறாளாமா, அவளை அக்செப்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ கூட அவள் தான் கால் பண்ணியிருந்தான், அதான் ஐயோ, இவங்க கான்வர்சேஷன் நமக்கு எதுக்கு? இவர் பேசுவாருன்னு பார்த்தா அங்கே பேசிட்டு இருக்காரு. சரி, நம்மளும் லைனை கட் பண்ணிட வேண்டியதான். ம், பாசம் மட்டும் இல்லை, ஆனால் கோவம் மட்டும் வருது. ம், இன்னைக்கு என்னெல்லாம் பேச போறாளோ தெரியல. சரி, முடிவு பண்ணியாச்சு, வாங்கிக்கலாம். ஏமா கோவமா பார்த்துட்டு இருக்க?
அவ உன்கிட்ட அப்படி கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லலை, நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்.
நல்லா உன் மூளை இருக்குல்ல மூளை, அதை வச்சு யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லு சரியா? ஆனால் வேணான்னு மட்டும் சொல்லிடாத, தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ. என்ன ஏய் தமிழ் நில்லு.
ஏய் பார்த்து பார்த்து போ.
டேய் கையேறா. அதான் உங்களை ஒரு பொண்ணு ஒன் சைடு லவ் பண்ணதுன்னு சொன்னல, அந்த பொண்ணுக்கிட்ட போய் இப்படிலாம் பண்ணிக்கோ, என்கிட்ட பண்ணாத, ஓகேவா?
அந்த பொண்ணுக்கிட்ட ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி திரும்பவும் ஒரு டைம்
என்ன புரியல? திரும்பவும் ஒரு டைம்
நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் பாரதி.
ம் ஈ
நீ என்ன ஓவரா பண்ணுற நீ? இங்கே பாரு, நீ ஓவரா அடம் பிடிச்சிட்டு இருக்காத சரியா? நம்ம லைஃப்பை நம்ம வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். இன்னும் நீ என்னை மறக்கல தானே?
ஆ யார் சொன்னா உன்னை நான் மறக்கலன்னு சொல்லி? நான்லாம் உன்னை மறந்துட்டேன்.
அப்போனா என் கண்ணை பார்த்து சொல்லு.
இங்கே பாரு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத. ம், என்னை விட்டு நான் போகிறேன்.
உசுறு நரம்பல நீ ஏன் ஊசி
சிவா
ம் சொல்லு என்ன?
ஏத்துற,
கையெடு சிவா. ம் ம் நான் போகிறேன்.
மனச படுக்க வச்சு வெள்ள போர்வ போத்துற.
I love you.
நம்ம உறவு முடிஞ்சு போயிடுச்சு, திரும்பவும் அது வேண்டாம்.
உசுறு நரம்பல நீ ஏன் ஊசி ஏத்துற,
எ- என்கிட்ட இன்னொரு டைம் இப்படிலாம் பேசாத சிவா, கையெடு. ம், நான் போகணும்.
மனச படுக்க வச்சு வெள்ள போர்வ போத்துற.
ம் சரி ஓகே போ.
காத்தோட ஏன் கண்ண கோர்க்காத நீ, முகம் காட்டாம தீ மூட்டி வாட்டாத நீ, பார்க்காம ஏன் மூச்ச தேக்காத நீ, மனம் கேட்க.
என்ன தனியாக ஓடிட்டு இருக்க?
சித்தா, நான் மட்டும் விளையாடல, அம்மா அம்மா அக்காவும் தான் விளையாடுறாங்க. நான் போறேன். அம்மா அக்கா வந்தாங்கன்னா என்ன பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இங்கே வா. அம்மாச்சி அங்கே தான் இருக்காங்கன்னா அம்மாச்சி கிட்ட போ.
ஏய் நில்லு ஃபஸ்ட்டு, காலே வலிக்குதுடி தமிழ்.
இங்கே பாரு, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா அம்மாச்சி கிட்ட போ. தமிழ் இங்கே சொன்னால் கேட்கணும்.
ஓ சித்தா, நீ சும்மா சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க சித்தா. நான் நான் அம்மாச்சிக்கிட்டேயே போறேன் போ.
ஏய் தமிழ் நில்லு.
பாவம் என் தங்க பிள்ளை ஓடிக்கிட்டே இருக்கு. தமிழ் கம்மனே இருக்க மாட்டேங்கிறாளே.
டே ஃப்ராடு, ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்தியா?
அப்போ நீங்க யாரு?
நானும் ரொம்ப நல்ல பொண்ணுடா.
யார் தாயி நீயா? அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க.
அப்புறம் இல்லையா?
சரி சரி, அதெல்லாம் விடு.
ம், சாருக்கு என்ன வேணுமா அதெல்லாம் விடுன்னு சொல்கிறீங்க? ஏதாவது வேணுமோ?
ம் ஆமா, கொடுத்தா ஹாப்பி தான்.
என்னது அறையா?
ஏய்
இதெல்லாம் இப்போ இல்லை சாமி, நீ எப்போ என் கழுத்தில் மூணு முடிச்சு போடுறியோ அப்போதான். உன்னால் நம்ப முடியாதுப்பா எப்போ எப்படி கழட்டி விடுவேன்னு சொல்லி. அது வரைக்கும் நான் என்ன சேஃபாக பார்த்துக்கணும்ல,
ரொம்ப தாண்டி பண்ற.
அப்படி தான் பண்ணுவேன்.
அப்போனா இப்பவே போட்டுறவா?
உனக்கு தைரியம் இருந்தால் போடு பார்க்கலாம்.
போட மாட்டேன்னு சொல்லி சீண்டிட்டு இருக்கியா?
அப்படியெல்லாம் இல்லையே, எப்போ போடுவேன்னு தான் வெயிட் பண்ணுறேன்.
என்ன
எனக்கு எப்போ தாலி கட்ட வந்தான் வெயிட் பண்ணுறேன்.
அது ஏன்டி மெதுவா சொல்ற?
அதெல்லாம் அப்படி. ஏய் ஏய் தமிழை தொங்காதடி, வலிக்குது.
ஆமாக்கா, அம்மா, அக்கா, அக்கா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் மட்டும் ம், ம், விளையாடலாம்.
தமிழ் கீழே விழுந்துருவ தமிழ், பேலன்ஸ் இல்லாமல் நானே சாஞ்சி போய் நிற்கிறேன். இவ்வளோ மணி நேரம் விளையாண்டது போதும், விடு. ஏய் ஏய் முடிடி.
அக்கா, ம், ம், நல்லா இருக்கு இப்படி இப்படி விளையாட. ம், நீங்க நீங்க இப்படியே விளையாடலாம். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடலாம்.
ஐயோ தாவணி வேற. ஐயோ பயமா இருக்கே, இன்னைக்கு என்ன பண்ண போறானோ. தமிழ் தமிழ் அக்காவுக்கு கை வலிக்குதுடி, இல்லைன்னா அந்த சைட் போய் கூட விளையாடலாம், வாடி போகலாம்.
அ- அதெல்லாம் அதெல்லாம் முடியாது. சித்தா பக்கம்தான் அம்மாச்சி விளையாட சொன்னாங்க. தனியெல்லாம் போ வேணான்னு சொல்லிட்டாங்க.
இவ வேற ஒன்றும் புரியாமல் படுத்து எடுக்கிறா. ஐயோ இவன் வேற பார்த்துட்டே இருக்கானே.
ஐயோ சித்தா, நான் போறேன். அம்மாக்கா வந்துரு, நான் போடிடுறேன்.
ம், ம். ஐயோ
ஏய் பாம்படி பாத்து.
அ, அ, பா பா பாம்பா?
ஏய்
பா பாம்பு எ- எங்க?
சும்மா சொன்ன.
சும்மா சொன்னியா? சீ கையெடு ஃபஸ்ட்டு.
அதெல்லாம் முடியாது.
சும்மா சொ- சொன்னியா? இல்லை உண்மையா பா- பாம்பு இருக்கா?
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
ம், ம், உ- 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 உண்மையை சொல்லு, இ- என்ன இருக்கு?
பாம்பு தான் இருக்கு.
சக்தி கையை விடுறான்.
நான் தான் பேசிட்டு இருக்கல, எங்க ஓடுற?
நீ பேசுறது எதுவும் எனக்கு சரியா படல, அதனால தான் எந்திரிச்சு வந்துட்டேன். அதெல்லாம் முடியாது, கையை விடு. நான் டேய் போகிறேன் விடுடா.
ம் போயிடுவியா என்னை விட்டு?
உன்னை விட்டெல்லாம் போக மாட்டேன், ஃபஸ்ட்டு கையை எடு. எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
என்ன மாதிரி இருக்கு?
அதெல்லாம் சொல்ல முடியாது, ஃபஸ்ட்டு கையெடு.
நீ சொன்னதான் நான் விடுறேன்ப்பா.
நான்லாம் சொல்லவே மாட்டேன் பே. டேய் சக்தி ரொம்ப பண்ணுறடா அன்னைக்கு.
நானும் எவ்வளோ நாள் தான் நல்லவனாவே இருக்கிறது.
யாரு நீ? நல்லவன். அப்பா அப்பா முடியல என்னால். டேய் நல்லவனே,
சொல்லு சொல்லு ஃப்ராடு.
நேரம்டா நேரம் எல்லாம். இதெல்லாம் யார் சொல்கிறதுன்னு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், யார் சொல்றதுன்னு இருக்குல்ல.
எப்படி?
இதுக்காக தான் நான் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
என் கூட எப்படி இருக்க உனக்கு பிடிக்கலையா?
டேய் பிடிக்கும், நீ வேற ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துப்பியே, அதான பயம்.
அதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், பயப்படாம இரு.
ம் அப்படியா?
அப்படி தாண்டி ஃப்ராடு ஃப்ராடு.
டே டே இதெல்லாம் நான் சொல்லணும்டா, நீ சொல்லக்கூடாது. உன்னை பற்றி எனக்கு தான்டா அதிகமாக தெரியும்.
ஓவரா பேசின.
ஆ சரி, நான் எதுவுமே பேசலப்பா.
உனக்கு ஹாஃப் சாரி அழகா இருக்கு.
ம் அப்புறம் நீ என்ன தான் ஐஸ் வைக்கிற மாதிரி பேசினாலும் நான் ஒன்றும் மயங்க மாட்டேனே.
இப்போ மயங்கி போய் தானே இருக்க.
ஓ அப்படி வேற ஒரு நினைப்போ. நான் உனக்கு ஓகே சொல்லினா நீ என்ன பண்ணியிருப்ப?
வேற ஒரு அழகான கியூட்டான அன்பான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
கையறா.
ஏய் உண்மை தாண்டி சொன்ன. சரி நீ என்ன பண்ணியிருப்ப சொல்லு.
அதெல்லாம் நீ கேட்கக்கூடாதுப்பா, நான் மட்டும்தான் கேட்கணும்.
அது எப்படி?
அதெல்லாம் அப்படிதான்.
சரி சரி பேசாத. I love you Anu.
Love you too.
கள்ளோ.
உனை போலவே அதிசயமில்லையே, அஞ்சலி பேரை சொன்னேன் அவிழ்ந்தது முல்லையே. கார்த்திகை மாதம் போனால் கடுமழை இல்லையே, கண்மணி நீ இல்லையே, கவிதைகள் இல்லையே. நீ என்ன நிலவோடு பிறந்தவளா, பூவுக்குள் கருவாகி வளர்ந்தவளா? அஞ்சலி அஞ்சலி என் உயிர் காதலி.